மனுஷனை கவனிங்க, பயப்படுறவனா உண்டாக்கவே இல்லை ஆண்டவர். முதல் ப்ராஜெக்டே அவனை ரொம்ப ஒர்த்தா உருவாக்குறாரு, ரொம்ப அற்புதமான மனிதனா உண்டாக்குறாரு. தேவனை போலவே பேசக்கூடியவனாய், ஆளக்கூடியவனாய், தேவனை போலவே செய்யக்கூடியவனாய் உண்டாக்குனாரு. ஆனால் இன்றைக்கு தேவனை போல இருக்க வேண்டிய மனிதனும் குடும்பமும் இன்றைக்கு எப்படி இருக்குது தெரியுமா? அப்படியே தொடர்ந்து அப்படியே ஆப்போசிட்டா மாறிடுச்சு. இதுக்கு காரணம் ஒன்னே ஒன்று தான். அதான் சொன்னாங்களே, யார் செய்த பாவமோ, யாரு செய்த பாவமோ, யாரு செய்த பாவம் இல்லை. பாவம் எப்படி உள்ளே வருகிறது என்று வேதம் திட்டவட்டமாய் சொல்கிறது. பாவம் எப்படி வருகிறது? தேவன் பாருங்க உங்களை உட்கார வச்சு சொல்றாரு, இப்படி இருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஜீவனை புசிப்பீர்கள், வாழ்வடைவீர்கள் என்று சொல்லி அதான் சொல்றாரு. நன்மையும் தீமை எல்லாம் சொல்லுங்க, நன்மையும் தீமையும் என்னுடைய நாவிலே தேவன் வைத்திருக்கிறான். நன்மையை பேசும் பொழுது நன்மையானவைகளை புசிக்கிறேன், தீமையை பேசும் பொழுது தீமைகளை புசிக்க ஆரம்பிக்கிறீர்கள் அன்று சொல்றாரு. பாருங்க, 99ஐயும் சாப்பிடு, ஒண்ணு மட்டும் என்ன பண்ணாத. 99 சுதந்திரம் கொடுத்தாருங்க நம்ம வாழ்றதுக்கு. பாருங்க, நீங்க பால் இருக்குது, தேன் இருக்குது, பாதாம் இருக்குது, நல்ல கொழுப்புங்க இருக்குது, எல்லாமே இருக்குது, வெண்ணெய் இருக்குது, பசு இது என்ன சொல்றது, பசுவின் வெண்ணையும் ஆட்டின் பாலையும் பாசானில் மேயும் ஆட்டுக்குட்டிகளின் கொழுப்பையும் திராட்சை ரசத்தையும் பாலையும் தேனையும் இவ்வளவு இருக்குது. இதெல்லாம் சாப்பிட்டா உடம்பு எப்படி இருக்கும்? நல்லா இருக்கும். இவ்வளோ விட்டுட்டு ஒன்றை மட்டும் என்ன பண்ணி வச்சிருக்கிறாங்க? புடிச்சு வச்சிட்டு இருக்கிறாங்க. தேடுறாங்க, வயசானதுல இருந்து தேடுது. இதெல்லாம் உங்க கண்ணுக்கே தெரியல. செவ்வாழை பழமெல்லாம் தெரியவே இல்லை இவங்களுக்கு. இதெல்லாம் நம்ம உண்டு ஆரோக்கியமாய் நீடித்த நாட்களாய் வாழ்ந்து தன் மனைவி பிள்ளைகளுக்காக இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த ஆவி ஆத்மா சரீரத்தை கொடுத்திருக்கிறாரு. இவங்க பாருங்க, எதை வேணான்னு நிராகரிச்சாரோ அதை தான் போய் என்ன பண்ற, லைன்ல நின்று திறக்குமா திறக்காதா, எப்ப திறக்கும், எப்போது எப்போது என்று காத்து கிடந்த மனசு சத்தியத்தில் பித்து பிடிச்சு தேடுது அந்த உசுறு. நம்மளுக்கு இதை தேடணும்னு ஆசையா இருக்கு. இவங்களுக்கு பாருங்க, கல்யாணம்னா எங்க இருக்குது, சாவானா எங்க இருக்குது, உள்ள அழிஞ்சி போய் கெட்டு. கவனிங்க, ஆட்டம் க்ளோஸ் ஆயிருது பாருங்க. அது போல ஆதாம் தேவனோடு உறவாட வரவிலும் அந்த குடும்பம் அற்புதமா இருந்துச்சு, ஆவி நல்லா இருந்துச்சு, சரீரம் நல்லா இருந்துச்சு, உடைய பர்சனாலிட்டி நல்லா இருந்தது, பொருளாதாரம் நல்லா இருந்தது. என்றைக்கு தேவனுடைய உறவிலிருந்து அவன் துண்டிக்கப்பட்டானோ அன்றைக்கே அவனுடைய சரீரம், ஆவி, ஆத்மா எல்லாம் க்ளோஸ்.
பொருளாதாரம் அவுட்டு, வேலையில பாவம், சரீரத்துல பாவம், நல்ல மனிதனா இருந்தான் பாவம். அதான் சொன்னாரு, நான் புசிக்க வேண்டாம் என்று சொன்ன கனியை நீ புசித்தபடியினால். அது கீழே போய் வாசித்து பாருங்க, நீ வேர்வை சிந்தி தான் என்ன பண்ணும். அதனாலதான் இன்னைக்கு பாருங்க, கடப்பாறு மம்முட்டெல்லாம் பிடிக்கும் போது நமக்கு என்ன வருது? இன்னைக்கு 1000 ரூபாய் சம்பாதிச்சிருங்க, திரும்பி நாளைக்கு கட்டாயம் உண்டு. ஏன்? தேவனா இதை செலக்ட் பண்ணி கொடுத்தாரு, நீ செலக்ட் பண்ணிக்கணும். அதுக்கு பின்னாடி சொல்றாரு, நீ தேவனுடைய வார்த்தையை கேட்காதபடியினால், உன் புருஷன் வார்த்தையை கேட்காதபடினால், இன்னைக்கு புள்ள பெக்கும் போதெல்லாம் எப்படி பெத்துக்கிறாங்க? வேதனையோடு வேதனையோடு. அதுவும் செத்துறாங்க சில பேரு. நீ இவங்க ரெண்டு பேரும் ஏமாத்துனதுனால, நான் படைச்ச ரெண்டு பேரும் உன் கணவன் மனைவி ஏமாத்துனதுனால பிசாசுக்கு ஒரு சாபம் விடுறாரு. அதுக்கு முன்னாடி அவன் நடந்துட்டு இருந்திருக்கிறான் பிசாசு. பைபிளை பார்க்கும்போது தெரியுது. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறானா, வயிற்றுலேயே அப்படியே ஊறுறான் பாருங்க. அதை போய் பாருங்க நம்ம ஆளுங்க அப்படின்றது. பழம் வச்சிருங்க, பால் ஊத்திருங்க, முட்டை நல்லா பார்த்து வைங்க. நான் ஒரு அம்மாவுக்கு சொன்னேன், பெட்ரூமில் கூட்டு பக்கத்தில் படிக்க வச்சுக்கம்மா. இவரை சொல்றது அவங்க, அது மனப்பாம்பு எங்கள் வீட்டில் காலங்காலமாக இங்கே தான் இருக்குது. அதான் சொன்னேன், கூட்டு கொஞ்சம் படுக்க வச்சு பாரு தெரியும், காலங்காலமாக நீ இருக்கிறியா இல்லை அதே இருக்குதான்னு தெரியும் அப்படின்னு. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், அறிவு இல்லாமல் என் ஜனங்கள் சங்காரமாகிறார்கள். எவ்வளோ பெரிய ஒரு முட்டாளுத்தனமான ஒரு கதை, வேடிக்கை, விளையாட்டுகள்.